ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்ச்சியில் நான் தபஸ்வி ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? பாபா எப்பொழுதுமே தியாக் தபஸ்யா சேவா என்று கூறுகின்றார். தியாகம் இல்லையெனில் பாக்கியமில்லை. தியாகம் இல்லையெனில் நம்ம தபஸ்யா என்பது கூட கிடையாது. நினைவு செய்வது தபஸ்யா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை கூட பாபா கூறுகின்றார். அதாவது ஒருவருடைய லகன்லேயே மக்னம் ஆகிறது தான் தபஸ்யா என்று கூறுகின்றார். அதே மாதிரி அந்த கடலில் நாம் மூழ்கி விடுவது, இதையும் பாபா தபஸ்யா என்று கூறுகின்றார். பாபானுடைய அன்பில் மட்டும் மூழ்குவதல்ல, அவர் அனைத்து குணங்களையும் கடலாக இருக்கின்றார். ஞான கடலாக இருக்கின்றார். ஞானத்தில் நாம் மூழ்குபவர்களாக இருக்க வேண்டும். சக்தியின் கடலாக இருக்கின்றார். ஆக நம்ம சக்தியில் மூழ்குபவர்களாக இருக்க வேண்டும். ஆனந்த கடலாக இருக்கின்றார். ஆனந்தத்தில் நாம் மூழ்குபவர்களாக இருக்க வேண்டும். ஆக சுக கடலாக இருக்கின்றார். சுக கடலில் நம்ம மூழ்குபவர்களாக இருக்க வேண்டும். அவங்கள தான் பாபா தபஸ்வி ஆத்மா என்று கூறுகின்றார். ஆக அதற்கான தாரணையில் பாபா சொல்லும்போது தில் தக்த நஷீன் என்று கூறுகின்றார். பாபானுடைய மனமென்னும் இதய சிம்மாசனத்தில் அமரக்கூடியவர்கள். ஆக அதிகாரி ஆத்மாக்களாக இருந்தால் மட்டும்தான் அவருடைய இதயத்தில் இடம் பிடிக்க முடியும். அதீன் அடிமையாக இருக்கிறவங்க யாருமே அமர முடியாது. இந்திரியங்களுக்கு அடிமையானாலும் சரி, இல்லை தனது பழைய சுபாவ சன்ஸ்காரத்துக்கு அடிமையானாலும் சரி, அல்ல பிறருடைய கவர்ச்சியில் வந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாமல் ஒரே ஒரு பாபா, பாபாவுடைய நினைவு, பாபாவுடைய காரியம், இதில் மட்டும்தான் யார் ஈடுபடுகின்றார்களோ அவர்களை தான் பாபா தபஸ்வி ஆத்மா என்று கூறுகின்றார். ஆக மேரா தோ ஏக் ஷே பாபா கோயி நஹி, வேற யாருமே கிடையாது என்ற ஒரு சிமிருத்தி மட்டுமல்ல, அனுபவமும் இருக்கணும். இதில் இன்னொரு இடத்துல பாபா சொல்கிறாரு, பாபா ஹி மேரா சன்சார் ஹே, பாபாவே தான் எனக்கு ஒரு உலகம், ஒரு சின்ன உலகம் என்று கூறுகின்றார். ஏன்னா நம்மளுடைய புத்தி போனால் எங்கே போகும்?
உலகத்தில் தானே போக முடியும். ஒன்று வியக்திகிட்ட போகும் அல்லது வைபவத்துக்கிட்ட போகும், வேற எங்கேயும் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, யார் ஒருவர் என்ன தன்னுடைய உலகமாக கருதுகின்றார்களோ, நானே அவர்களுக்கு உலகமாக இருக்கின்றேனோ, அப்போ தான் அவங்க தியாகி தபஸ்வியாக இருக்க முடிகின்றது. ஏன்னா எப்போ நாம் சர்வ சம்பந்தத்தையும் ஒரு பாபா கூட வைக்கின்றோமோ, ஆக சர்வ பிராப்திகளும் நாம் அவர்கிட்ட அடைகின்றோமோ, ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மனமானது அவரிடமே லயித்து விடுகின்றது. புத்தியானது ஒரு பொழுதும் தடுமாறாது. ரைட் ராங் தெரிவதோ அல்லது இதை செய்வதா அதை செய்வதா என்ற ஒரு குழப்பமோ, அல்லது இப்படி செய்யலாமா அல்லது அப்படி செய்யலாமா என்ற எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் கூட அந்த மனமும் சரி புத்தியும் சரி தெளிந்த நீரோடையாக இருப்பதற்காகத்தான் பாபா சொல்றாரு தபஸ்வி ஆத்மா என்று நினைங்க. ஏன்னா தப்பு என்றாலே தபம் செய்வது, அதாவது நாம் யோக அக்னியில நம்மளை அப்படியே புடம் போட்ட தங்கமாக ஆக்குவது. எப்படி ஒரு தங்கத்தில் ஒரு பொருளை போட்டோன்னா அது தூய்மையாக ஆகின்றதோ, அதே மாதிரி ஆத்மாவாகிய நான் யோக அக்னியில் என்னை தப்பு செய்யும் பொழுதுதான், நான் தபஸ்வியாக இருக்கும் பொழுதுதான் என்னுடைய பழைய சுபாவ சம்ஸ்காரங்களை என்னால் விநாசம் என்பது செய்ய முடிகின்றது. ஆக எது வரைக்கும் நம்ம தபஸ்வியாக ஆகவில்லையோ அது வரைக்கும் நாம் எனக்கிருப்பது ஒரே ஒரு பாபா, வேறு யாருமே இல்லை என்ற அனுபவத்தை நம்மளால் செய்ய முடியாது. ஏன்னா சர்வ பிராப்திகளையும் நாம் ஒருவரிடமிருந்து பெறும் பொழுது தான் நாம் திருப்தி அடைகின்றோம். அந்த திருப்தி அடைகின்ற காரணத்தினால்தான் நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். நிரந்தரமான மகிழ்ச்சிக்கு வழிவகுப்பதே இந்த தியாக ஸ்திதியில் இருப்பது தான், தபஸ்வி ஸ்திதியில் நாம் இருப்பது தான். ஆக நான் ஆத்மா இந்த உடல்ல இருந்தாலும் கூட அதிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். எனக்கென்ற பாத்திரத்தை நான் நடித்து கொண்டிருந்தாலும் கூட ஒவ்வொரு வினாடியும் இதிலிருந்து நான் எந்த அளவுக்கு நியாரா ஆகின்றனோ அந்த அளவுக்கு தான் பாபாவுக்கு நம்ம பியாரா அன்பானவர்களாக ஆக முடியும். ஆக நியாரா பியாரா மூலமாகத்தான் நாம் தபஸ்வி ஆத்மாக்களாக இருக்கின்ற அனுபவத்தை செய்கின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.